மீனவர் சங்கத்தினுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உயர்மட்ட குழு உறுப்பினர்கள், இந்த சங்கத்தினுடைய முன்னோடிகள், சமுதாயத்துக்கு என்றென்றும் உறுதுணையாக இருந்து வந்த மேல்மலையனூருடைய முன்னோடிகள் மற்றும் வருகின்றிருக்கக்கூடிய முன்னாள் தலைவர்கள், செயலாளர்கள், ஊர் பெரியவர்கள், இந்த நம்முடைய மா மீனவர் சங்கத்தினுடைய முன்னாள் தாட்கோ உறுப்பினர் ஸ்ரீதர் போன்றவர்கள் அனைவரும் இங்கே வருகின்றிருக்கிறீர்கள். இதிலே எல்லோருமே அன்றோடும் அந்த நிகழ்ச்சியில் எல்லா நிகழ்ச்சியிலும் வரக்கூடியவர்கள் தான் இங்கே வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய சமுதாய பற்றி நான் மிகவும் பாராட்டுகின்றேன். மிகவும் பணிவன்போடு வணக்கத்தோடு அதற்கு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறேன். ஏறக்குறைய பதினேழாவது நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறோம். அதாவது மணமக்கள் அறிமுக விழாவை சேலத்திலே துவக்கி அன்றைக்கு உழைத்த அந்த பெருங்குடி மக்கள், அந்த முன்னோடிகள் இன்றைய அளவுக்கும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். முனுசாமி போன்றவர்கள், தங்கப்பணி போன்றவர்கள் இன்றைய விழாவிலே அவர்களெல்லாம் இன்று சேலத்திலிருந்து வருகின்றிருக்க அன்னைக்கு வந்தவங்க தான் இன்னைக்கு வந்திருக்காங்க, மறக்கலை. சமுதாய பற்று அந்த அளவுக்கு அவர்களுக்கெல்லாம் மனதிலே ஊறி போனதனால் இந்த அளவுக்கும் இந்த நிகழ்ச்சி பெருமை கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மாற்று இனத்தவரெல்லாம் பொறாமைப்பை கூடத்தக்க வகையிலே இந்த சங்கம் இன்று வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிறது. அதற்காக நம்முடைய தலைவர்கள் சுயம தன்னுடைய சொந்த செலவிலே இந்த நிகழ்ச்சிக்கெல்லாம் வருகை தந்து இந்த சங்கத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார். கடந்த மணமக்கள் அறிமுக விழா அரப்பாக்கத்தில் நடந்ததில் மிக பாராட்டுக்குரிய வகையிலே பெருமை சேர்க்கக்கூடிய நடந்திருக்கிறது. எத்தனையோ நம்முடைய சமுதாய மண மணமகன்கள் மணமகள்கள் பெருமைப்பட்டிருக்கிறார்கள். திருமணம் நடைபெற்றிருக்கிறது, வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த அமைப்பு என்ற என்ற தினம் துவக்கப்பட்டதோ அன்று முதல் ஒரு சமுதாய நோக்கத்தோடு ஒரு சமூக வளர்ச்சிக்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி இலவச வீடுகள், கூட்டுறவு சங்கங்கள் இவ்வளெல்லாம் நம்ம துவக்கி வச்சிருக்காங்க. நம்ம மீனவர் அமைப்பு உருவான பிறகுதான் இன்றைய தினம் கடற்கரை மீனவர்கள் நம்மை விட அதிக அளவில் இருந்தால் கூட செயல்பாட்டிலே நம்முடைய சங்கம் தான் சிறந்து விளங்குகிறது. கடற்கரை மீ அதாவது மீனவர் சமுதாயத்துக்கு அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை என்ற ஏக்கம் இருந்த காலத்திலே யாருமே அரசாங்கத்தை எதிர்கேட்க ஆள் இல்லை. நம்முடைய பருவதராஜகுல மீனவர் சங்கம் தான் போர்க்கொடி தூக்கியது. அன்றைய தினம் அந்த அன்ற அன்றைய தினம் இருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைச்சர் பதவியை, மீன்துறை அமைச்சர், அதுக்கு முன்னே இருந்த காங்கிரஸ் கால காலத்தெல்லாம் லூர்தம்மா சைமன் தூத்துக்குடிக்காரருக்கு கொடுத்தாங்க. அது மாதிரி மீனவருக்கு கொடுக்கணுமேன்னு சொல்லி யாருமே கேட்கல. நம்முடைய சங்கம்தான், நம்முடைய பருவதராஜகுல மீனவர் சங்கம் தான். நாம வந்து கொஞ்சம் தான் ஒரு அஞ்சு லட்சம் நாலு லட்சம் பேர் இருப்பாங்க, இருபது லட்சம் பதினஞ்சு லட்சம் பேர் உள்ள கடற்கரை மீனவர் கூட எங்க மீனவர்களுக்கு மந்திரி பதவி கொடுன்னு யாருமே போய் கேட்கல அன்னைக்கு அதிமுக அரசு. ஆனால் நம்முடைய பருவதராஜகுல அமைப்பு தான் மீனவர்களை, நம்முடைய உள்நாட்டு மீனவர்கள்லாம் ஒன்றிணைத்து அன்றைய அதிமுக அரசு மாண்புமிகு மறைந்த எம்ஜிஆர் அவர்கள், முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களிடத்திலே மனு கொடுப்பதற்காக மக்களை ஒன்று திரட்டி போய் கொண்டிருந்தார்கள். நம்முடைய மக்கள் தான் ஒரு நாற்பது பஸ்ஸுகள் நம்முடைய சேலத்திலிருந்து, எடப்பாடியிலிருந்து, அங்க இருந்து, இங்க இருந்து, சங்கராபுரம், இங்க அங்க எக்கச்சக்கமா ஒரு நாற்பது பஸ்ஸு, ஆயிரம் ரூபாய் அப்ப பஸ்ஸுக்கு பெரியார் டிரான்ஸ்போர்ட் அப்பதான் விட்டுருக்கான். ஒரு பஸ்ஸுக்கு போய் விட்டு வரதுக்கு ஆயிரம் ரூபாய் சார்ஜ். எல்லா ஊர் மக்களும் அவரவர் காசு கொடுத்து எல்லாரையும் இட்டுக்கிட்டு போறோம். கடற்கரை மீனவர் போய் கேட்கல அமைச்சர் பதவி எங்களுக்கு கொடுங்கன்னு. அவங்க வன்னியருக்கு கொடுத்திருந்தாங்க. அதிமுக அரசு அரசு அரசாங்கம் இருந்த காலத்துல எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்த போது மீனவர் பதவியை கொடுத்துட்டாங்க, கோவேந்திரன் கொடுத்துட்டாங்க. கடற்கரையில அவ்வளவு பெரிய ஏறக்குறைய ஆயிரம் மைல் ஆயிரம் கிலோமீட்டர் நீளம் உள்ள கடற்கரையில வாழ்ற மீனவர் கூட போய் அதை கேட்கல, எம்ஜிஆரை கேட்கல. நம்முடைய சங்கம் தான் அன்றைய தலைவர்கள் மாரிமுத்து பக்தர், தங்கவேல் பக்தர், அப்பாராஜ், இப்படிப்பட்ட முனுசாமி, ரமணிபாயி, வேதாசலம் எல்லாருமே நாங்கள் இணைஞ்சு போய் நாங்கெல்லாம் போய் கேட்டோம். முதல்ல முதன்மையா நம்முடைய ஆட்கள் தான் போய் அதை எம்ஜிஆர் கிட்ட வற்புறுத்தணும். அப்போ நம்ம தான் அந்த மக்களை ஒண்டி திரட்டி நம்ம உள்நாட்டு மீனவர் தான் இப்போ கடலோரமா வந்து அந்த வழியா ஈஸ்ட் கோஸ்ட் வழியா போனோம். நம்மளை பார்த்துட்டு தான் கடற்கரை மீனவர்லாம் கொஞ்சம் பேர் வந்தாங்க. அப்போ எம்ஜிஆர் சட்டசபையில பேசிட்டு இருக்காரு. உடனே கடற்கரை மீனவர்லாம் ரெண்டு லட்சம் பேர் ஒன்னா ரெண்டு வராங்கன்னு போலீஸ் நியூஸ் போச்சு. உடனே சட்டசபையில பேசிக்கிட்டு இருந்த எம்ஜிஆர் உடனே உள்ள ஓடி போயிட்டு வசந்த மடத்துல இருந்துகிட்டு உடனே போலீஸ் மெசேஜ் அனுப்பிச்சாங்க, நம்முடைய நிர்வாகிகள் வந்து உடனே கூப்பிடுங்கன்னு சொல்லி. அப்பெல்லாம் யாரு வேழவேந்தன் தான் மீன்துறை அமைச்சராக இருக்காரு. அதுக்கு முன்னே இருந்தாங்க நம்ம மீன்துறை அமைச்சரை எடுத்துட்டு இந்த மாற்றிட்டாங்க, அதிமுகவில் வேற ஜாதிக்கார் கொடுத்துட்டாங்க. உடனே எம்ஜிஆர் யாரு கொடுக்கணும்னு சொன்னாங்க, உங்க கட்சியில இருக்கிற மீனவருக்கே கொடுங்கன்னு சொல்லிட்டு வந்தா அப்புறம் தான் இல்லை கலைமணிக்கு கொடுத்தாங்க, அவரு மீனவர். ஆனா கடற்கரை அமைப்பு இதெல்லாம் செய்யல. நாமெல்லாம் ஊர்வலமா போத்த பார்த்து நம்ம கூட வந்தாங்க கொஞ்சம் பேர், அவ்வளவுதான். இப்பேற்பட்ட சேவைகள் எல்லாம் நம்ம செஞ்சிருக்கிறோம். காங்கிரஸ் மைதானத்துல பூட்டா சிங் மத்திய அமைச்சரை கூட்டு வந்து பூட்டா சிங்கை கூட்டு வந்து அப்ப உள்ள அகில இந்திய அதாவது இந்தியா அரசாங்கத்தினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்காரு, அந்த போஸ்ட் இருந்தார் பூட்டா சிங். அவரை கூப்பிட்டு தேனாம்பேட்டை கிரவுண்ட்ல சென்னை தேனாம்பா தேனாம்பேட்டை காங்கிரஸ் மைதானத்துல நம்முடைய சங்கம் தான் பூட்டா சிங்கை கூப்பிட்டு மீனவர்களை பழங்குடியினத்தில் சேர்க்கணும் அப்படின்ற கோரிக்கையும் இன்னும் சில கோரிக்கைகளையும் வச்சுக்கிட்டு நாங்க பேசணும். அதை பூரா அன்றைக்கு அன்னைக்கு பண்ணதுதான். அப்புறம் நம்ம பின்னால வந்து அரசாங்கம் அதை பத்தி எல்லாம் பேச ஆரம்பிச்சு. இதெல்லாம் இந்த நம்முடைய சங்கம் தான் பண்ணுச்சு. கடற்கரை மீன் நம்மளை விட பத்து மடங்கு அதிகம் இருக்காங்க, யாருமே செய்யல. அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சங்கம், நம்முடைய அமைப்பு, நம்முடைய முன்னோடிகள் தங்கவேல் பக்தர், மாரிமுத்து பக்தர், அந்த காலத்துல அப்பாராஜ் எல்லாம் ரொம்ப துணையா இருந்தாங்க. இன்னைக்கு அப்பாராஜ் அவர்கள் வேறு விதமான கருத்துடையவராக இருந்தாலும் அவர்கள்லாம் இருந்ததுனாலதான் இந்த அமைப்பு இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு.
அதனுடைய தொடர்ச்சி தான் நம்முடைய சங்கம். நாம தனியாக ஏற்பட்டு நானோ ராகவனோ இவங்கள பண்ணிடல, அதனுடைய தொடர்ச்சி, அதனுடைய டாக்குமெண்ட் நம்ம கிட்ட இருந்தது ஒரு காப்பி. நாங்க நடத்துறோம், இப்ப எங்களுக்கு தனி இது தனியா பதிவாகி போச்சு. அந்த சங்கம் அவங்க சரியா நடத்தலைன்னு அவங்க கிட்ட கொடுத்துட்டோம். இப்ப அந்த பழைய பத்திரத்தை கொடுன்னு கேட்டாங்க, அதை கூட கொடுத்துறோம். நீங்களே போய் அந்த இடம் நமக்கு தான் சொந்தம். ஏன்னா நம்ம தான் வேணான்னு சங்கம் அவங்க விட்டுட்டு போனவங்க நம்ம கிட்ட ஒப்படைச்சிட்டு, ஆனா அந்த பழைய பத்திரத்தை மட்டும் கூட்டுட்டாங்க. எலெக்ஷன்ல வந்தாங்க, அந்த சங்கம் நம்மளை இணைச்சு எலெக்ஷன் நடத்துனாங்க. அதுல என்ன தலைவராகவும் அவன் அப்பா ராஜ பொருளாளர்.